இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது சிட்டியை பார்த்துட்டு ரோஹிணியும் வித்யாவும் வரும்போதும் சிட்டி வந்து விரைவிலேயே முத்துவிட மாட்ட போகிறான் என்று வித்யா வந்து ரோஹிணிக்கு சொல்கிறார். மேலும் அந்த நேரத்தில் மீனா அந்த வழியாக செல்லாம் உடனே அவரை நிறுத்திய வித்யா அவருடன் வந்து தனியாக வந்து கதைக்கிறார். அதாவது நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்படி நம்ம ஃபோன் நம்பர் வாங்குறது அப்படின்னு சொல்லி தெரியல, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு மீனா அவர் உங்களை அடுத்த முறை வந்து பார்க்க வரும்போது எதற்காக என்ன பார்க்க வாரீங்க என்று கேட்க கேட்டு வந்து நீங்கள் ஃபோன் நம்பரை வந்து வாங்கி எடுங்கள் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறார். இதை பார்த்த ரோஹிணி வந்து வித்யாவை அழைத்து என்ன ரகசியம் பேசுகிறாய் என்று கேட்க அது கொஞ்சம் பர்சனல், உனக்கு வந்து டைம் வரும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் இப்போது வந்து என்னிடம் நீ எதுவுமே சொல்கிறதில்லை அப்படின்னு சொல்லி ரோஹிணி அவருக்கு வந்து திட்டுகிறார். அதன் பிறகு வந்து செல்வமும் முத்துவும் வந்து சாப்பிட சென்ற இடத்துல டிராபிக் அதிகாரி அப்செட்டாக வந்து காணப்பட அதனால் வந்து அங்கிருந்த முத்து அவரை வந்து சீண்டி பார்க்கிறார். இதனால் கோவப்பட்ட டிராபிக் அதிகாரி முத்துவின் சட்டையை பிடிக்க நான் எனது நண்பருடன் தான் கதைச்சேன், என்ன இப்படியெல்லாம் வந்து செய்தீங்கன்னா பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணியதாக வந்து உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறார். இதைத் தொடர்ந்து மீனா அவருடைய அம்மாவை பார்க்க செல்கிறார். அங்கு வந்து சத்யா உனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்து இருக்கிறது செய்றியா என்று கேட்க அவருக்கு வந்து ஒரு ஆர்டரை எடுத்து கொடுக்கிறார். இதனால் வந்து வீட்டுக்கு வந்த முத்து மீனா சந்தோஷமாக இருப்பதை பார்த்து என்ன விஷயம் என்று கேட்க சத்யா ஒரு ஆர்டர் எடுத்து ச தந்ததாகவும் அதற்கு அதிக அளவில் வந்து காசு செலவாகும் என்று சொல்கிறார். மேலும் வந்து ஸ்ருதி ரவியிடம் காசு கேட்டு பார்க்கலாமா என மீனா கேட்க முதல்ல வேண்டாம் என்று சொன்ன முத்து பிறகுதான் தானே வந்து கதைச்சு பார்க்குறான் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.